SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா பாவை காலேஜ் பக்கத்துலைங்க. 7800 சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. SNB property YouTube channel நேயர்களே, நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு நான்கு வழி பாதையில் சொத்து வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்டதுங்க. நொடிக்கு நொடி பேருந்து செல்லக்கூடிய சாலையில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. SNB property YouTube சேனல்களே, இந்த சொத்து பார்த்தா மதிப்பு வாய்ந்த சொத்துங்க. ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு வாங்கி நல்ல லாபம் சம்பாதிக்கணுங்க, அது மாதிரி சொத்து ஒளிப்பதிவு பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த 7800 சதுரடி நேரடியாக உரிமையாளர்கிட்டே இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் சுத்த கிரயத்தில் இருக்குது. நீங்கள் உடனே இடம் பிடிச்சதுன்னா வாங்கிக்கலாங்க. இந்த இடம் பாருங்கள், போக்குவரத்து நிறைந்த பகுதி. 7800 சதுரடி மதிப்பு வாய்ந்த சொத்து. 24 மணி நேரம் போக்குவரத்து நிறைந்த இடங்க. காஷ்மீர் to Kanyakumari road.
SNB property YouTube channel நேயர்களே, இந்த சொத்து பிடிச்சது அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாங்க. உடனே உங்களை சிட்டிங் உட்கார வச்சுருவோம். அதே மாதிரி நாங்களே விற்றும் கொடுத்துருவோம். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல மடங்கு லாபம் தரக்கூடிய சொத்துங்க இந்த 7800 சதுரடி. இந்த சொத்தில் வந்து ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வடக்கு பக்கமும் சாலை வசதி இருக்குது. பாருங்கள், இந்த சாலை வசதி காட்டுறேன் பாருங்கள். வடக்கு பக்கமும் சாலை வசதி, பிரதான பாதை வந்து உங்களுக்கு நான்குவழி பாதை, ரெண்டு பக்கமும் ரோடு பேஸ் இருக்குது. இந்த 7800 சதுரடி பாவை காலேஜ் பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இது என்ன விலை அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். இதுதாங்க அந்த இடம் பாருங்கள், பக்கத்துலேயே பாவை college. SNB property YouTube channel நேயர்களே, நாங்கள் வந்து 30 நாட்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் சேனலை விளம்பரம் பண்ணி விற்றுறலாங்க. அதிகப்படியாக ஒரே மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். கீழே எங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணிங்கன்னா நேரடியாக ஒளிப்பதிவு பண்ணுறோம். உங்களோட சொத்துக்களும் விற்று கொடுத்துருவோம். இந்த சொத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்டது, நாமக்கல் மாவட்டம். ரீசேல் மதிப்புடைய சொத்துங்குது. 7800 சதுரடி, ரெண்டு பக்கமும் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிக்கு. SNB property YouTube channel நேயர்களே, இந்த சொத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கீழ்கண்ட எங்களோட நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக நில உரிமையாளர்கிட்ட உட்கார வச்சு சிட்டிங் பேசுகிறது ஏற்பாடு பண்ணுறோம்.
இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.